ஓம் ஸ்ரீ குருப்யோ நமக. இரகசியம் தொடர்ச்சி. வாழ்க்கைக்கான இரகசியம். நீல் டொனால்டு வால்ஸ், நூலாசிரியர், சர்வதேச பேச்சாளர் மற்றும் ஆன்மீக தூதுவர். உங்களது வாழ்வின் நோக்கம் இதுதான், வாழ்வின் திட்டம் இதுதான் என்று கடவுள் எழுதி வைத்த கரும்பலகை எதுவும் வானத்தில் கிடையாது. நீல் டொனால்டு வால்ஸ் இருபத்தி ஓராம் நூற்றாண்டின் முற்பகுதியில் வாழ்ந்து வந்த ஒரு கவர்ச்சியான மனிதர் என்று அறிவிக்கும் கரும்பலகை வானத்தில் இல்லை. அந்த வாக்கியத்தின் கோடிட்ட இடத்தை நாம் தான் பூர்த்தி செய்து கொள்ள வேண்டும். நான் இங்கு இப்பூமியில் என்ன செய்து கொண்டிருக்கிறேன், ஏன் இங்கு இருக்கிறேன் என்பதை சரியாக புரிந்து கொள்ள வேண்டியது மட்டும்தான் நான் செய்ய வேண்டியது. அந்த கரும்பலகையை கண்டுபிடித்து கடவுள் எனக்காக என்ன திட்டம் வைத்துள்ளார் என்பதை அறிந்து கொள்ள வேண்டும். ஆனால் ஒரு சிக்கல், அப்படிப்பட்ட கரும்பலகை எதுவும் உண்மையில் கிடையாது. அப்படியானால் உங்களது வாழ்வின் நோக்கம் என்ன? நீங்கள் உங்கள் வாழ்வின் நோக்கம் என்று எதை கூறுகிறீர்களோ அதுதான் உங்கள் வாழ்க்கையின் நோக்கம். நீங்கள் உங்களுக்காக எதை வகுத்து கொள்கிறீர்களோ அதுதான் உங்கள் வாழ்வின் திட்டம். நீங்கள் எப்படி படைக்கிறீர்களோ அப்படித்தான் இருக்கும் உங்களது வாழ்க்கை. இப்பொழுதும் சரி, எப்பொழுதும் சரி, எவரொருவரும் அதை எடை போட போவதில்லை. உங்களுக்கு என்ன வேண்டுமோ அதை உங்களது வாழ்க்கை கரும்பலகையில் நீங்கள் தான் எழுதி கொள்ள வேண்டும். நீங்கள் கடந்த கால சுமைகளை கொண்டு அப்பலகையை நிறைத்து வைத்திருந்தால் அதை முழுவதுமாக அழித்து விடுங்கள். உங்களுக்கு ஒத்துவராத, நீங்கள் போற்றாத கடந்த கால நினைவுகள் அனைத்தையும் அழித்து விடுங்கள். உங்களை தற்போது நீங்கள் இருக்கும் இடத்திற்கும் ஒரு புதிய துவக்கத்திற்கும் அழைத்து வந்தமைக்காக அதற்கு நன்றியுடையவராக இருங்கள். இப்பொழுது சுத்தமாக துடைக்கப்பட்டுள்ள ஒரு கரும்பலகை உங்களிடம் உள்ளது. நீங்கள் இங்கிருந்து இக்கணத்திலிருந்து உங்கள் வாழ்க்கையை துவக்குங்கள். உங்களது மகிழ்ச்சியை கண்டுபிடியுங்கள். வாழ்வாங்கு வாழுங்கள். ஜாக் கேன்ஃபீல்டு. நான் இன்று இருக்கும் நிலைக்கு வர எனக்கு பல வருடங்கள் பிடித்தன. அதற்கு காரணம், வாழ்க்கையில் நான் பெரிதாக செய்ய வேண்டிய ஏதோ ஒன்று இருக்கிறது. அதை செய்யாவிட்டால் கடவுளுக்கு என் மீது திருப்தி ஏற்படாது என்ற கருத்துடனேயே நான் வளர்ந்து வந்தேன். மகிழ்ச்சியாக இருப்பதும் அதை வாழ்வனுக்கு ஆக்குவதும் என் வாழ்வின் முதன்மையான நோக்கம் என்பதை புரிந்து கொண்டதும் எனக்கு மகிழ்ச்சியை கொண்டு வருபவற்றை மட்டுமே நான் செய்ய துவங்கினேன். நான் இப்படி கூறுவதுண்டு, நீங்கள் செய்பவற்றில் வேடிக்கையும் வினோதமும் கும்மாளமும் இல்லை என்றால் அதை செய்யாதீர்கள். நீல் டொனால்டு வால்ஸ். மகிழ்ச்சி, அன்பு, சுதந்திரம், உவகை, சிரிப்பு, இதுதான் எல்லாம். ஒரு மணி நேரம் உட்கார்ந்து தியானம் செய்தால் உங்களுக்கு மகிழ்ச்சி ஏற்படுமாயின் முதலில் அதை செய்யுங்கள்.
ஒரு சலாமி சாண்ட்விச்சை சாப்பிட்டால் பேரானந்தமாக இருக்குமாயின் உடனே அதை செய்யுங்கள். ஜாக் கேன்ஃபீல்டு, நான் என் செல்ல பூனையை கொஞ்சும் போது மகிழ்ச்சிகரமான மனநிலையில் இருக்கிறேன். அதனால் நான் தொடர்ந்து அந்த மனநிலையிலேயே இருக்க விரும்புகிறேன். எனக்கு அதுதான் தேவை என்பதால் அதைத்தான் நான் வேண்டுகிறேன். நான் வேண்டுவதால் அது என் வாழ்வில் உதயமாகிறது. உங்களுக்கு எது மகிழ்வை கொண்டு வருமோ, எவற்றை நீங்கள் மனப்பூர்வமாக நேசிக்கிறீர்களோ அவற்றை செய்யுங்கள். உங்களுக்கு எது மகிழ்ச்சியை கொண்டு வரும் என்பது உங்களுக்கு தெரியாவிட்டால் எது எனது மகிழ்ச்சி என்ற கேள்வியை கேளுங்கள். அதை கண்டுபிடித்து அதற்கு விசுவாசமாக நீங்கள் இருக்கும்போது ஈர்ப்பு விதி உங்கள் மீது மகிழ்ச்சி மழை பொழிந்து உங்களை மூச்சு திணற வைக்கும். நீங்கள் மகிழ்ச்சியால் பிரகாசித்துக் கொண்டிருப்பதால் மகிழ்ச்சியான விஷயங்கள், மகிழ்ச்சியான மக்கள், மகிழ்ச்சியான சூழல், மகிழ்ச்சியான நிகழ்வுகள் மற்றும் மகிழ்ச்சியான சந்தர்ப்பங்களை ஈர்ப்பு விதி உங்கள் வாழ்வில் கொண்டு வந்து கொட்டும். முனைவர் ஜான் ஹேக்கலின், அக மகிழ்வுதான் வெற்றிக்கான எரிபொருள். இக்கணத்தில் சந்தோஷமாக இருங்கள். மனமகிழ்வான உணர்வை பெறுங்கள். அது ஒன்றுதான் நீங்கள் செய்ய வேண்டியது. இப்புத்தகத்திலிருந்து அது ஒன்றைத்தான் நீங்கள் பெற்றீர்கள் என்றால் ரகசியத்தின் முக்கியமான பகுதி உங்களுக்கு கிடைத்துவிட்டது என்று வைத்துக் கொள்ளலாம். முனைவர் ஜான் கிரே, உங்களை மகிழ்ச்சியான மனநிலையில் எது வைத்திருக்கிறதோ அது மேலும் மகிழ்ச்சியூட்டும் நிகழ்வுகளை எப்போதும் உங்களுக்கு வாரி வழங்கி கொண்டே இருக்கும். நீங்கள் இக்கணத்தில் இப்புத்தகத்தை படித்துக் கொண்டிருக்கிறீர்கள். இதை உங்களுடைய வாழ்வில் ஈர்த்தது நீங்கள்தான். இது உங்களுக்கு மகிழ்வான மனநிலையை உண்டு பண்ணும் எனில் இதை எடுத்துக்கொண்டு அதை பயன்படுத்துவதா வேண்டாமா என்பதை நீங்கள் தான் முடிவு செய்ய வேண்டும். இது மன மகிழ்வை தரவில்லை எனில் இதை விட்டுவிடுங்கள். உங்கள் இதய சுருதியை மீட்டக்கூடிய வேறொன்றை கண்டுபிடியுங்கள். ரகசியத்தின் ஞானம் உங்களுக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது. அதை வைத்துக்கொண்டு என்ன செய்வது என்பதை நீங்கள் தான் முடிவு செய்ய வேண்டும். உங்களுக்காக நீங்கள் எதை தேர்ந்தெடுத்தாலும் அது சரியாகத்தான் இருக்கும். அதை பயன்படுத்தலாம் என்று முடிவு செய்தாலும் சரி, அதை பயன்படுத்த வேண்டியதில்லை என்று முடிவு செய்தாலும் சரி, முடிவெடுப்பது நீங்கள்தான். அச்சுதந்திரம் உங்களுக்கு உள்ளது. உங்களுக்கு எது பேரானந்தத்தை தருகிறதோ அதை செய்யுங்கள். வெறும் சுவர்கள் மட்டும் இருக்கும் இடத்தில் பிரபஞ்சம் உங்களுக்காக கதவுகளை திறந்துவிடும். ஜோசப் கேம்பல், லிசா நிக்கோல்ஸ், நீங்கள் உங்களுக்கு பேரானந்தத்தை கொடுப்பதை பின்பற்றி நடக்கும்போது எப்பொழுதும் மகிழ்ச்சி துள்ளி குதிக்கும் வீதியில் மட்டும் உலா வருவீர்கள். பிரபஞ்சத்தின் அபரிமிதம் உங்களுக்காக திறந்து விடப்படும். நீங்கள் அன்பு செலுத்துபவர்களுடன் உங்கள் வாழ்க்கையை பகிர்ந்து கொள்ள துடிப்பீர்கள். உங்களது பரவசம், பேருவகை, பேரானந்தம் ஒரு காட்டு தீயாக பரவும். முனைவர் ஜோ விட்டாலே, இதைத்தான் நான் எப்போதும் செய்து வருகிறேன். எனக்கு பரவசம் அளிப்பவற்றை, எனக்கு பேருவகை தருபவற்றை, எனக்கு ஊக்கம் அளிப்பவற்றை செய்து வருகிறேன். நாள் முழுவதும் அதைத்தான் செய்து வருகிறேன். பாப் ப்ராக்டர், வாழ்க்கையை கொண்டாடுங்கள், ஏனெனில் வாழ்வு மகத்தானது. அது ஒரு கிடைத்தற்கரிய யாத்திரை. மேரி டைமண்ட், நீங்கள் ஒரு வித்தியாசமான, யதார்த்தத்தில் வித்தியாசமான வாழ்க்கையை வாழ்வீர்கள். நீங்கள் அப்படி என்ன வித்தியாசமாக செய்கிறீர்கள் என்று மக்கள் உங்களை பார்த்து கேட்பார்கள். ஒரே வித்தியாசம், நீங்கள் ஓர் ரகசிய பட்டதாரி என்பதுதான். மோரிஸ் குட்மேன், உங்களால் இதை செய்ய முடியாது, நீங்கள் இப்படி ஆக முடியாது, நீங்கள் இதை பெற முடியாது என்று ஒரு சமயம் மக்கள் கூறியவற்றையெல்லாம் இப்போது உங்களால் செய்ய முடியும். முனைவர் ஃப்ரெட் ஆலன் உல்ஃப், நாம் இப்பொழுது ஒரு புதிய சகாப்தம் நோக்கி, அதில் தாண்ட வேண்டிய கடைசி கடல் நோக்கி சென்று கொண்டிருக்கிறோம். ஸ்டார் ட்ரெக் கூறுவது போல அது விண்வெளியாக இருக்காது, அது மனித மனமாக இருக்கும். முனைவர் ஜான் ஹாக்லின், எல்லையற்ற ஆற்றலுடன் கூடிய எல்லையற்ற சாத்திய கூறுகளுடன் உள்ள ஒரு வருங்காலம் என் கண் முன்னால் விரிகிறது. நாம் நமது மனதின் ஆற்றலில் வெறும் ஐந்து சதவிகிதத்தை மட்டுமே உபயோகித்துக் கொள்கிறோம் என்பதை நினைவில் வைத்துக் கொள்ளுங்கள். சீரிய கல்வி பயிற்சி மூலம் நூறு சதவீத மனித ஆற்றலின் உபயோகம் சாத்தியம்தான். மக்கள் தங்களது முழு ஆற்றலை உபயோகித்துக் கொள்ளும் ஒரு உலகத்தை கற்பனை செய்து பாருங்கள். நாம் எங்கு வேண்டுமானாலும் போகலாம், என்ன வேண்டுமானாலும் செய்யலாம், எதை வேண்டுமானாலும் சாதிக்கலாம். நம்முடைய அற்புதமான பூமியில் இக்காலகட்டம்தான் வரலாற்றின் மிகவும் பரவசமூட்டும் காலகட்டம். ஒவ்வொரு துறையிலும் மனித முயற்சியின் ஒவ்வொரு தளத்திலும் சாத்தியமற்றவை சாத்தியமாக போவதைக் கண்டு நாம் பூரிக்க போகிறோம். நமக்கு நாமே வரித்து கொண்ட எல்லைகள் குறித்த எண்ணங்களை தூக்கி எறிந்துவிட்டு நாம் எல்லையற்றவர்கள் என்பதை உணரும்போது விளையாட்டு, ஆரோக்கியம், கலை, தொழில்நுட்பம், அறிவியல் மற்றும் படைப்பாற்றலின் அனைத்து தளங்களிலும் கரை புரண்டு ஓடும் மனித குலத்தின் மகிமையை உணரப் போகிறோம். உங்களது உன்னதத்தை ஆற தழுவுங்கள். பாப் ப்ராக்டர், உங்களது தேடுதலில் உள்ள நல்லவற்றை மட்டும் பாருங்கள். ஒவ்வொரு மத புத்தகமும் நமக்கு அதைத்தான் போதிக்கின்றது. ஒவ்வொரு சிறந்த தத்துவ புத்தகமும், ஒவ்வொரு சிறந்த தலைவரும், இதுவரை அவதரித்த சிறந்த மகான்களும் இதைத்தான் கூறுகின்றனர். தேடி போய் மெய்யறிந்தவர்களிடம் இருந்து கற்றுக்கொள்ளுங்கள். இப்புத்தகத்தின் மூலமாக அவர்களில் பலர் உங்களுக்கு அறிமுகப்படுத்தப்பட்டுள்ளனர். அவர்கள் அனைவரும் ஒரு விஷயத்தை புரிந்து வைத்திருந்தனர். அவர்கள் ரகசியத்தை அறிந்திருந்தனர். இப்போது நீங்களும் ரகசியத்தை புரிந்து கொண்டுள்ளீர்கள். அதை எவ்வளவுக்கு எவ்வளவு உபயோகிக்கிறீர்களோ அவ்வளவுக்கு அவ்வளவு அதை இன்னும் செம்மையாக புரிந்து கொள்வீர்கள்.
இரகசியம் உங்களினுள் உள்ளது. உங்களினுள் உறைந்திருக்கும் இச்சக்தியை உபயோகிக்க உபயோகிக்க இன்னும் சிறப்பானவற்றை நீங்கள் உங்களை நோக்கி கவர்ந்திழுப்பீர்கள். நீங்கள் அதற்கு மேலாகவும் அதை பயிற்சி செய்ய தேவையிருக்காத ஒரு கட்டத்தை கண்டிப்பாக அடைவீர்கள். ஏனெனில் நீங்களே அந்த சக்தியாய், அந்த முழுமையாய், அந்த ஞானமாய், அந்த அறிவாய், அந்த அன்பாய், அந்த ஆனந்தமாய் மாறிவிட்டிருப்பீர்கள். லிசா நிக்கோல்ஸ், மகிழ்ச்சியாக இருக்க உனக்கு எல்லா உரிமையும் உண்டு என்று ஏதோ ஒன்று உங்களிடம் தொடர்ந்து கூறிக்கொண்டே இருந்ததால் தான் நீங்கள் உங்கள் வாழ்வின் இக்கட்டத்தை வந்தடைந்துள்ளீர்கள். நீங்கள் இவ்வுலகிற்கு பெருமை சேர்க்கவும் அதன் மதிப்பை கூட்டவும் அவதரித்துள்ளீர்கள். நேற்றைய தினத்தை விட இன்று சிறப்பாகவும் மேன்மையாகவும் விளங்கவே உங்களது ஜீவிதம். நீங்கள் கடந்து வந்த ஒவ்வொன்றும், நீங்கள் செலவழித்த ஒவ்வொரு நொடியும் இப்போது இங்கே இத்தருணத்திற்காகத்தான் உங்களை தயார் செய்துள்ளன. இப்போது நீங்கள் அறிந்தவற்றை கொண்டு இன்றிலிருந்து உங்களால் என்ன செய்ய முடியும் என்று கற்பனை செய்து பாருங்கள். உங்கள் தலைவிதியை நிர்ணயிப்பது நீங்கள்தான் என்பதை அறிவீர்கள். இன்னும் நீங்கள் செய்ய வேண்டியது எவ்வளவு இருக்கிறது? இன்னும் நீங்கள் ஆக வேண்டியது எவ்வளவு இருக்கிறது? உங்களது வெறும் இருத்தலால் இன்னும் எவ்வளவு பேரை ஆசீர்வதிக்க இருக்கிறீர்கள்? அத்தருணத்தில் என்ன செய்ய போகிறீர்கள்? அத்தருணத்தை எப்படி பெற்றுக்கொள்ளப் போகிறீர்கள்? உங்களது நடனத்தை வேறு யாராலும் ஆட முடியாது. உங்களது பாடலை வேறு யாராலும் பாட முடியாது. உங்களது கதையை வேறு யாராலும் எழுத முடியாது. நீங்கள் யார், என்ன செய்கிறீர்கள் என்பது இக்கணத்தில் துவங்குகிறது. Michael Bernard Beckwith. நீங்கள் ஒரு மாமனிதர் என்று நான் நம்புகிறேன். உங்களிடம் அற்புதமான ஏதோ ஒன்று இருக்கிறது. உங்கள் வாழ்க்கையில் உங்களுக்கு இதுவரை என்ன நடந்திருந்த போதிலும், நீங்கள் எவ்வளவு இளமையாக அல்லது முதுமையாக உங்களை வரித்து கொண்டிருந்தாலும், நீங்கள் சரியான சிந்தனையை சிந்திக்க துவங்கிவிட்டால் உங்களினுள் உறைந்திருக்கும் அந்த ஏதோ ஒன்று, இவ்வுலகை காட்டிலும் பெரிதாயிருக்கும் அந்த மாபெரும் சக்தி உருப்பெற துவங்கும். அது உங்களது வாழ்க்கையை ஆக்கிரமித்துக் கொள்ளும். அது உங்களுக்கு அன்னமிடும், வழிகாட்டும், பாதுகாக்கும், உங்களது இருத்தலை நீடித்திருக்க செய்யும். நீங்கள் அதை அனுமதிக்கும் பட்சத்தில். இதை நான் உறுதியாக அறிவேன். உலகம் தன் அச்சில் சுழல்வது உங்களுக்காகத்தான். ஆழ்கடல் விம்முவதும் தாழ்வதும் உங்களுக்காகத்தான். பறவைகள் பாடுவதும் உங்களுக்காகத்தான். சூரியன் காலை வணக்கம் கூறுவதும் மாலை வணக்கம் தெரிவிப்பதும் உங்களுக்காகத்தான். விண்மீன்கள் கண் சிமிட்டுவதும் உங்களுக்காகத்தான். நீங்கள் பார்க்கும் ஒவ்வொரு அழகான விஷயமும், நீங்கள் உணரும் ஒவ்வொரு அற்புதமான விஷயமும் உங்களுக்காகத்தான். உங்களை சுற்றி பாருங்கள். நீங்கள் இல்லாமல் அவை எதுவுமே சாத்தியமில்லை. நீங்கள் யார் என்று இதுவரை எப்படி நினைத்திருந்தாலும் நீங்கள் உண்மையில் யார் என்ற மெய்மையை இப்போது அறிவீர்கள். நீங்கள் பிரபஞ்சத்தின் சக்கரவர்த்தி, அந்த ராஜாங்கத்தின் வாரிசு, வாழ்வின் முழுமை, ரகசியம் அறிந்தவர். ஆனந்தம் உங்களிடம் குடிகொள்ளட்டும். ஏற்கனவே இருந்த, இருக்கும், இருக்க போகும் அனைத்திற்குமான விடை ரகசியம்தான். ரத்தின சுருக்கமாய் ரகசியம். உங்களுக்கு என்ன வேண்டுமோ அதை உங்களது வாழ்க்கை கரும்பலகையில் எழுதுங்கள். நீங்கள் இப்போது செய்ய வேண்டிய ஒரே ஒரு காரியம் மகிழ்ச்சியான மனநிலையில் இருப்பது மட்டும்தான். உங்களுள் உறைந்திருக்கும் சக்தியை நீங்கள் பயன்படுத்த பயன்படுத்த உங்களின் ஊடாக அதிகமான சக்தியை கவர்ந்திழுப்பீர்கள். உங்களது உன்னதத்தை ஆற தழுவும் நேரம் இதுதான். நாம் ஒரு மகத்தான சகாப்தத்தின் நடுவில் இருக்கிறோம். நம்மை இழுத்து பிடித்து வைத்திருக்கும், நம்மை கட்டுப்படுத்தும் எண்ணங்கள் நம்மை விட்டு போக நாம் அனுமதிக்கும் போது ஒவ்வொரு படைப்பு துறையிலும் மனித குலத்தின் உண்மையான உன்னதத்தை நாம் அனுபவிப்போம். நீங்கள் நேசிப்பதை செய்யுங்கள். உங்களுக்கு ஆனந்தத்தை அளிப்பது எதுவென்று உங்களுக்கு தெரியாதிருந்தால் அது எது என் ஆனந்தம் என்று கேளுங்கள். நீங்கள் உங்களது ஆனந்தத்திற்கு அடிமையாகும் போது ஆனந்தமான விஷயங்கள் அருவியாய் கொட்டும். ஏனெனில் நீங்கள் ஆனந்த கதிர்களால் ஒளிர்கிறீர்கள். இப்போது ரகசியத்தை நீங்கள் முழுமையாய் கற்றுக்கொண்டுள்ளீர்கள். அதை வைத்து என்ன செய்வது என்பது உங்கள் பொறுப்பு. நீங்கள் எதை தேர்ந்தெடுத்தாலும் அது சரியானதாகத்தான் இருக்கும். அசக்தி முழுக்க முழுக்க உங்களுக்கே உரித்தாகட்டும். ரகசியம் உங்கள் வாழ்க்கை முழுவதும் அன்பையும் ஆனந்தத்தையும் கொண்டு வந்து சேர்க்கட்டும். உங்களுக்காகவும் உலகிற்காகவும் நான் மனதார வேண்டுவது இதைத்தான். ரகசியம் முற்றும். ஓம்.